வணக்கம் நண்பர்களே. ஆஹ் அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட், அதாவது மாவட்ட வாரியாக ரெக்ரூட்மெண்ட் எடுத்தாங்க. அதில் வந்து office assistant, copy assistant document வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் அது இருபத்தி ஆறாம் தேதி வந்து கடைசி தேதியாக இருக்கு. ஆஹ் எல்லாருமே பண்ணணுமானா எல்லாருமே தான் பண்ண சொல்லியிருக்காங்க. அது யார் யாரு வந்து பார்ட் ஏல அந்த குவாலிஃபைங் மார்க்கு, பார்ட் பில அந்த குவாலிஃபைங் மார்க் மேலே எடுத்திருக்கீங்க எல்லாருமே அப்லோட் பண்ணணும். சரிங்களா? அதுதான் அவங்க டீட்டெயில்டாக சொல்லியிருக்காங்க. இதுல குறிப்பா வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க ப்ரியாரிட்டி, சரிங்களா, முன்னுரிமை சான்றிதழ் நீங்க மேக்சிமம் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? முன்னுரிமை சான்றிதழ் அடுத்து அடிஷனல் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட்ல இருந்து விடுபட்டவங்க அந்த இது வந்திருக்கு. வே வேற எது பெரும்பான்மையா அவங்க கேட்கல. சரிங்களா? நீங்க லாகின் பண்ணா அங்க என்ன இருக்கோ அதை மட்டும் அந்த டாக்குமெண்ட் மட்டும் அப்லோட் பண்ணா போதும். சரிங்களா? அதாவது பிஎஸ்டிஎம், அது நார்மல் பிஎஸ்டிஎம் இருக்கு, முன்னுரிமைக்கான பிஎஸ்டிஎம் இருக்கு. நார்மல் பிஎஸ்டிஎம்னா நீங்க வந்து ஆஹ், படிப்பு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சுக்கலாம், எய்டட் ஸ்கூல்ல படிச்சுக்கலாம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேற எந்த ஸ்கூல்லையும் படிச்சுக்கலாம். ஆனா தமிழ் வழியில படிச்சிருந்தா அது ஒரு வகையான பிஎஸ்டிஎம், அது வந்து காமன் பிஎஸ்டிஎம் சொல்லுவாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா முன்னுரிமை பிரியாரிட்டியில ஒரு பிஎஸ்டிஎம் கொண்டு வராங்க. அது என்னன்னா அரசு பள்ளியில் தமிழ் வழியில் படித்ததற்கான சான்றிதழ். ஓகேங்களா? புரிஞ்சுக்கோங்க. பிஎஸ்டிஎம்னா நார்மல் வந்து நீங்க எந்த ஸ்கூல்ல வேணா படிச்சுக்கலாம். பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சாலும் எய்டட் ஸ்கூல்ல படிச்சாலுமே நீங்க தமிழ் வழியில படிச்சிருந்தா அந்த பிஎஸ்டிஎம் வந்து கேட்டிருக்காங்க. அது சொல்லியிருந்தீங்கன்னா அப்லோட் பண்ணிக்கலாம். இந்த அரசு பள்ளியில் வந்து வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு முன்னுரிமை, அது ஒரு பிரியாரிட்டி. இப்போ வந்து பதினெட்டு வகையான ப- பத்தொன்பது வகையான பிரியாரிட்டி கொடுத்திருந்தாங்க. அதுல யாரு? கொரோனாவால் பெற்றோரை இழந்தவர்கள், ஆஹ் ஆஹ் அப்புறம் வந்து கலப்பு திருமணம் புரிந்தோர், முன்னாள் இராணுவத்தினர், ஆதரவற்ற விதவை, டிசபிலிட்டி பெர்சன், இந்த மாதிரி வந்து ஒரு முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பதினெட்டு வகையான முன்னுரிமை, அதாவது பிரியாரிட்டி கொடுத்திருந்தாங்க. அதுலயும் அரசு பள்ளி தமிழ் வழி படித்தவர்கள் இடஒதுக்கீடு வருது. சரிங்களா? அது பியூர் கவர்மெண்ட் ஸ்கூல்ல நீங்க படிச்சிருந்தா அந்த ஒரு தமிழ் வழி சொன்னா அந்த முன்னுரிமை அப்லோட் பண்ணலாம். சரிங்களா? மற்றபடி நீங்க வந்து நீங்க அப்ளிகேஷன்ல எனக்கு முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் மென்ஷன் பண்ணியிருக்கேன், கலப்பு திருமணத்துக்கு மென்ஷன் பண்ணியிருக்கேன்னா அந்த டாக்குமெண்ட் வந்து முன்னுரிமையில அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். எனக்கு முன்னுரிமை அது முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் இருக்கு, அரசு பள்ளியிலும் படிச்சிருக்கேன், நான் என்ன பண்ணணும்? ரெண்டு டாக்குமெண்ட் மெர்ஜ் பண்ணி அப்லோட் பண்ணுங்க. ஓகேவா? புரியுதுல்ல? அப்ப எத்தனை ப்ரியாரிட்டி கொடுத்துருக்கீங்களோ அதை ஒன்னா மெர்ஜ் பண்ணி அவங்க சொல்ற ஒண்ணு ஒரு எம்பிக்குள்ள இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதை வந்து எல்லாரும் அப்லோட் பண்ணுங்க. சரிங்க. இப்ப வந்து முதல் கம்யூனிட்டி கேட்டுச்சு, இப்ப கம்யூனிட்டி காமிக்கல, அது ஒரு இஷ்யூ கிடையாது. கம்யூனிட்டி வந்து பெரிய இஷ்யூ கிடையாது. இப்போ அப்லோ இப்போ பாக்குறவங்களுக்கு கம்யூனிட்டி ஓப்பன் ஆகல.
சரிங்களா? அதனால யாரும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். இப்போ வந்து நீங்க ஓபன் பண்ணீங்கன்னா கம்யூனிட்டி ஒர்க் ஆகல, அதை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம். பிஎஸ்டிஎம் முன்னுரிமை, அப்புறம் இன்னொரு வந்து எக்ஸ்ட்ரா வந்து அரசு பணியில் விடுபட்டவர், இந்த மூணு தான் கேட்கிறாங்க மேக்சிமம் நம்ம பார்க்கும்போது. அப்ப என்ன உங்க லாகின்ல கேட்குதோ அதை மட்டும் அப்லோட் பண்ணா போதும். ஸோ உங்க கேள்விக்கு எல்லாமே பதிலா இந்த காணொலி இருக்கும் அப்படின்னு நம்புறேன். எங்க அப்லோட் பண்றவங்களுக்கு எல்லாமே வந்து சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிடுவாங்கன்னா அப்படி கிடையாது. இவங்க காமனா எல்லாத்தையும் அப்லோட் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ இதுக்கு இது என்ன ஒரு அறிகுறி அப்படின்னா ரிசல்ட் வந்து will be coming soon அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நமக்கான ரிசல்ட் வந்து வெகு விரைவிலே எதிர்பார்க்கலாம். என்னங்க அது ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களை பார்க்கவே முடியல, கோர்ட்டுக்கு நீங்க வீடியோவே போட மாட்டேங்க அப்படிங்கிறது இன்னைக்கு பத்து பதினஞ்சு பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்ப டிஎன்எஸ்சி டிரைவர் கண்டக்டருக்கு முக்கியமான கிளாஸஸ் எடுத்திருக்கேன். அதனாலதான் உங்க உங்க அது கோர்ட் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. இனிமேலும் கோர்ட்டுக்கு வந்து ரெகுலரா ப்ராக்டிக்கல் கிளாஸஸ் வரப்போகுது. ஆஹ் சரிங்களா? ப்ராக்டிக்கல் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அப்படியே விட்டுற மாட்டோம். ஒன்ஸ் ஒரு நோட்டிபிகேஷன் கையில் எடுத்துட்டோம்னா நீங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற வரைக்குமே கைடன்ஸ் சப்போர்ட் இருக்கும். ஸோ உங்களுக்காக தான் நான் இருக்கிறேன். கண்டிப்பா வந்து ப்ராக்டிக்கலுக்கு நம்ம கிளாஸஸ் வரத்தான் போது வெகு விரைவிலே வந்து நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நம்ம வந்து ஏன்னா ரிசல்ட் பப்ளிஷ் பண்ண போறாங்க விரைவு விரைவில். அதனால வந்து நம்மளும் ப்ராக்டிக்கலுக்கு உங்களுக்கு இன்டர்வியூக்கு கைடன்ஸ் கொடுக்க தான் போறோம். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு வந்து குரூப் ஃபோர் போட போறாங்க ஏப்ரல். சரிங்களா? நாளை அந்த மாதிரி வந்துடும். அதுக்கு தயாராக தயாராங்களா? சரிங்களா? இப்போ வந்து டாக்குமெண்ட் அப்லோட பத்தி உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்துருப்பேன் நம்புறேன். இன்னமும் டவுட் இருந்தா மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. அடுத்த காணொலியில இன்னும் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி எப்படிங்க போய் போய் லாகின் பண்றது எனக்கு அதுவே தெரியலன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் போடுங்க. அதுல வந்து லாகின் வந்து டிஸ்ட்ரிக்ட் ஜுடிஷியரின்னு இருக்கும், அப்புறம் ஹைகோர்ட் ஜுடிஷியரின்னு இருக்கும். நீங்க டிஸ்ட்ரிக்ட் ஜுடிஷியரி லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா அதுல ரிஜிஸ்டர் லாகின் அப்படின்னு வரும். நீங்க வந்து என்ன பண்ணணும், லாகின் கிளிக் பண்ணி உங்க உள்ள போனீங்கன்னா உங்க யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்து உள்ள போனீங்கன்னா அந்த டாக்குமெண்ட் அப்லோட் பண்ற மட்டும் காமிக்கும். நீங்க அப்லோட் பண்ணிட்டு நீங்க வந்துட வேண்டியதான். ஓகேவா? ரொம்ப சிம்பிள் வேலை தான். எல்லாரும் பண்ணணுமானா கண்டிப்பா பண்ணத்தான் சொல்லியிருக்காங்க, பண்ணிருங்க. சரிங்களா? ஸோ இதை சொன்னோம் ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட்ல தெரியுங்களா. அடுத்த காலில் இன்னும் நம்ம டீட்டெயிலாக நம்ம டிஸ்கஷன் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.